விக்டோரியாவின் ஆற்றல் விதிகளை மீறியதற்காக ஒரிஜின் எனர்ஜிக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த நிறுவனத்திற்கு பதினைந்து லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு டாலர் அபராதம் விதிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாநில எரிசக்தி சட்டங்களின் குடும்ப வன்முறை விதிகளை மீறியதற்காக ஒரிஜின் எனர்ஜிக்கு எதிராக அத்தியாவசிய சேவை ஆணையம் தேவையான சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. வாடிக்கையாளர்களில் ஐம்பத்தி நான்கு பேரிடம் நிறுவனம் நடந்து கொண்ட விதம் குறித்து குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. வாடிக்கையாளர்களில் பதினாறு பேர் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அவர்களின் ரகசிய தகவல்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் வெளியிடப்பட்டுள்ளதுடன் அது விக்டோரியா மாநில எரிசக்தி விதிமுறைகளுக்கு எதிரானது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர குற்றம் சாட்டப்பட்ட எரிசக்தி நிறுவனம் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட முப்பத்தெட்டு வாடிக்கையாளர்களிடமிருந்து கடன்களை வசூலிக்க முறையற்ற நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக மேலும் தெரிய வந்துள்ளது.